வணக்கம், இது சுய வாழ்வியல் மகத்துவம். நம்மளுடைய சுவாசம் இயக்கம் மாறுறதுனால நம்மளுடைய ஆரோக்கியம் எந்த அளவுக்கு மாறுபடுது அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு தெளிவாக இருப்போம் அப்படின்னு நம்புகிறோம். இன்னும் கூட நம்ம வந்து அந்த சுவாசத்தை பற்றி தெளிவாயிக்கலாம். ஏன்னா உடம்புனுடைய இயக்கம் புரியாமல் நம்ம வந்து ஆரோக்கிய நிலையை நோக்கி போகிறதுங்கிறது வந்து சாத்தியம் இல்லை. அதில் நீங்கள் தெளிவாயிக்கணும். என்னடா இவர் வந்து சுய வாழ்வியல் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வழிமுறைகள் ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம செயல்பாடுகள் ஏதாவது செஞ்சு நம்ம வந்து விரைவாக ஆரோக்கியத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா இவர் வந்து இன்னமும் கர்ப்பத்தில் குழந்தை எப்படி இருந்துச்சு, சாப்பாடு என்ன கிடைச்சிது, மூச்சு எப்படி இருந்துச்சுன்னு இன்னமும் சுவாசத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்காருன்னு நீங்கள் நினைக்கலாம். அது தெரிஞ்சிக்காம நம்மளால் தெளிவான ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா சுவாசம் எந்த அளவுக்கு நம்மளுடைய உடம்புனுடைய இயக்கத்தை மாற்றுதுங்கிறது தெரியாமல் நம்மளால் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான வழிமுறையை நீங்கள் செஞ்சிக்கவே முடியாது. அதனால் அதில் தெளிவாய்க்குவோம். நம்ம இந்த சுவாசம் அப்படிங்கிறது தான் உயிர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இல்லையா? அப்போ அந்த சுவாசம் தான் உயிர் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது அப்படின்னா அந்த சுவாசத்தினுடைய இயக்கம் எப்படியெல்லாம் இருக்குது, அது எப்படியெல்லாம் மாறுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த சுவாசம் நமக்கு தலைப்பகுதிக்குள்ளார தான் நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெளிவாயிட்டோம். அந்த நிலை தான் நமக்கு வந்து உயிரோடைய ஆற்றல் அதிகப்படுத்தக்கூடிய நிலை. அந்த நிலை இப்போ மாறி கீழ் நோக்கி இயங்கும் போது நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு கவனிச்சு பாருங்களேன். நம்மளுடைய சுவாசம் கீழ் நோக்கி இறங்குறதுனால நுரையீரல் சுருங்கி விரியுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்கார்ந்துருக்கிற நிலையில ஒரு மாதிரி இருக்கும், படுத்த நிலையில ஒரு மாதிரி இருக்கும். இது நாட்கள் ஆக ஆக என்ன ஆகும்னா வயிறு அதிகமாக சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா நுரையீரலையும் தாண்டி காற்று வந்து கீழ் நோக்கி போகுதுன்னு அர்த்தம். இப்போ காற்று ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளார அழுத்தம் ஏற்பட்டால் என்னவாகும்? சூடாகும் இல்லையா? நம்ம ஒரு சைக்கிளுக்கு காற்று அடிக்கிற பம்ப் இருக்குது. அந்த பம்பு வந்து காற்று அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தொட்டு பார்த்தோம்னா அது இயல்பாக தான் இருக்கும். அதுவே நம்ம வந்து ஒரு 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 டியூப்புக்கோ ரெண்டு டியூப்புக்கோ வந்து நம்ம காற்று அடித்த பிறகு அந்த பம்பை வந்து தொட்டு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? சூடாக இருக்கும் இல்லையா? அந்த சூடு வந்து மறுபடியும் குளிர்ச்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு நடக்கும். என்ன நடக்கும்னா அந்த சூடான இடத்துல இருந்து நீர் உருவாகிறதுக்கான மூலக்கூறு உருவாயிடும். நீங்கள் உங்களுக்கு இது சந்தேகமாக இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் வந்து சைக்கிளுக்கு காற்றடிக்கிற பம்ப் இருந்ததுன்னா அந்த பம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூடு, அதாவது காற்று அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தொட்டு பாருங்கள் சூடுனுடைய நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. காற்று அடித்த பிறகு தொட்டு பாருங்கள், சூடு வந்து உங்களுக்கு இருக்கிறது தெளிவாயிடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூடு ஆறின பிறகு அந்த காற்று வெளியேறுற அந்த துவாரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்துட்டு நீங்கள் உங்கள் கையில் ஏதாவது ஒரு மேலே படுற மாதிரி வச்சு பிடிச்சிக்கிட்டு மெதுவாக காற்று அழுத்தி பாருங்கள், அதுலேருந்து தண்ணி வந்து கொஞ்சமாக வரும்.
சின்ன பம்புங்கிறதுனால உங்களுக்கு 1-2 துளிகள் தான் வரும். அப்போ இந்த சூடு உருவாகி அதில் நீர் உருவாகிறதுக்கான மூலக்கூறு உருவாகுது. அது குளிர்ச்சி அடையும் போது நீர் பொருளாக மாறுது. இப்போ இந்த நிலை வந்து நமக்கு வயிற்றுலேருந்து வெளியில் வந்த உடனே சுவாசம் கீழ் நோக்கி இறங்கி இந்த நுரையீரல் இந்த காற்று பைக்குள்ளாரையும் வயிற்று பகுதிக்குள்ளாரையும் சேர்ந்து இந்த காற்றினுடைய அழுத்தம் ஏற்படுறதுனால ஒரு சூடு உருவாகி, அதாவது வெப்பநிலையில இருந்தது சூடாக மாறி அதில் வந்து நீருக்கான அந்த துகள் உருவாகி ஒரு பக்கம் நீர்ப்பொருள் உருவாகுது, ஒரு பக்கம் வந்து சூடு உருவாகுது. இந்த இயக்கம் வந்து மாற்றம் வந்து முதல்ல ஏற்பட்டிருக்குது. இந்த சூடு மாற்றத்தினால நம்மளுடைய உறுப்புகளுடைய இயல்பு இயக்கம் மாறுபாடு ஏற்படுது. இது நாளடைவில் அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கு. நம்ம இதை சமன்படுத்திக்கிறதுக்கு தான் நம்மளுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கணும். இந்த இயல்பு வெப்பநிலை மாறுறதுக்கு இரண்டு வகையில காரணம் இருக்கு. ஒன்று, நமக்குள்ளார நடக்கிற அந்த சுவாசத்தினுடைய மாற்றத்தினால அந்த இயக்கம் மாறுபடுறதுனால நடக்கக்கூடிய சூடு. இன்னொன்று, வெளி சூழல்ல உருவாகக்கூடிய வெப்பநிலை மாற்றம். இது கர்ப்பத்திலையும் நடந்தது தான். கர்ப்பத்தில் இருக்கும்போது நமக்கு சுவாசம் இருந்தது, அதில் ஒரு வெப்பம் கிடைச்சது. தாயினுடைய உடம்புல இருந்து ஒரு வெப்பம் கிடைச்சது. அந்த இரண்டு வெப்பநிலையும் சமமாக இருக்கும்போது தான் நம்ம வந்து முழுமையாக மாறணும். இப்போ வந்து நம்ம வெளியில வந்துட்டோம். வெளியில வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளி சூழல் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. 24 மணி நேரமும் மாறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து பூமி சுத்துறதுனால. அப்போ அதை நம்ம வந்து மாற்றிக்க முடியாது. வெளியிலிருந்து கிடைக்கிற அந்த வெப்பநிலையை நம்ம வந்து மாற்றிக்க முடியாது. ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளார நடக்கிற அந்த இயக்கத்தை வச்சு இந்த வெளி சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வெப்பநிலையை சீர்படுத்திக்க முடியும். அப்படி சீர்படுத்தும் போது தான் நம்ம வந்து நீண்ட கால ஆரோக்கிய நிலையை நோக்கி முதல்ல போக முடியும். அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புனுடைய வெப்பநிலையை சீர்படுத்துறதா இருக்கணும். அந்த சமநிலையில வச்சுக்கிறதுக்கான செயல்பாடுகள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாத போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரோக்கியம் வந்து மாறிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, பிறந்த குழந்தை அடுத்து வந்து கமருது, அடுத்து தவழுது, அடுத்து வந்து நடக்க ஆரம்பிக்குது, ஓட ஆரம்பிக்குது, பேச ஆரம்பிக்குது. இதனுடைய செயல்பாடுகள்லாம் கவனிச்சு பாருங்க, நல்ல வேகமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்ச நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வயசாகி வயசாகி அப்படியே கவனிச்சிட்டாங்களே. இப்போ நம்மளுடைய வயசுல நம்ம எவ்வளோ வேகமாக இருக்கிறோம்னு கவனிங்க. வயது முதிர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய வேகத்தை கவனிங்க, அவங்களுடைய இறுதி கட்டத்தை கவனிங்க. முன்ன மாதிரிலாம் இப்போ ஓடி ஆடி வேலை செய்ய முடியலப்பா அப்படிம்பாங்க. நடக்கிறது குறைஞ்சிரும், அதுக்கப்புறம் நிற்கிறது குறையும், அதுக்கப்புறம் உட்கார்ந்துருக்கிறது குறையும், அதுக்கப்புறம் படுத்த படுக்கை ஆகிடுவாங்க. படுத்த படுக்கையில் கூட முதல்ல காலை ஆட்டுறது, கை ஆட்டுறது எல்லாமே இருக்கும், பேசுறது இருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். கால் ஆடுறது நிற்கும். அதுக்கப்புறம் கையை அசைச்சு கூப்பிட்டு பார்க்குறவங்கள வரவங்கள கையை நீட்டி பேசுறது, கையை பிடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் குறையும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தலையை திரும்புறது மட்டும்தான் இருக்கும். யாராவது வந்தாங்கன்னா அப்படி தலையை திருப்பி பார்ப்பாங்க, பேசுவாங்க, சுத்தமாக புரியாது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலையை அசைக்கிறதும் நின்றோம், கண்ணு மட்டும் அசையும். யாராவது வந்தாங்கன்னா கண்ணு மட்டும் அசைச்சு பார்ப்பாங்க. அடுத்தது அந்த கண் அசைவும் நின்றோம், சுவாசம் முழுமையாக நின்றோம். இப்போ அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடுவோம். அதை பரிசோதனை பண்ணி உறுதி பண்ணிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், சுவாசத்தை கை வச்சு பார்ப்போம், நாடி துடிப்பு இருக்குதான்னு பார்ப்போம், உடம்புல சூடு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த சூடு வந்து பார்த்தீங்கன்னா கால் பகுதியிலேருந்து குறைஞ்சிட்டு வரும். ஏன்னா நமக்கு தலைப்பகுதி தான் உயிர் இருந்த இடம். அப்போ வெப்பம் வந்து தலைப்பகுதியிலேருந்து தான் கீழ் நோக்கி பரவும். அப்போது இந்த வெப்பம் வந்து குறைஞ்சிட்டு வந்துடும். இப்போ இதிலிருந்து நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு அசைவு இருக்கணும், ஒரு இயக்கம் இருக்கணும் அப்படின்னா காற்று ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளுடைய சுவாசம் ரொம்ப முக்கியம். சுவாசம் எந்த அளவுக்கு நமக்கு வந்து இயல்பாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம உடம்புனுடைய வெப்பநிலை இயல்பாக இருக்கும். சுவாசம் கூடிச்சு வேகம் அதிகமாச்சு அப்படின்னா சூடாக மாறும். வேகம் குறைஞ்சது அப்படின்னா இந்த சூடு கம்மியாயிட்டு வந்துடும். அப்போ சுவாசம் இல்லாமல் எந்த ஒரு இயக்கமும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதை தான் நம்ம என்ன முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவன் அன்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அணு அசையணும்னா காற்று ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளுடைய சுவாசம் ரொம்ப முக்கியம். நம்ம சுவாசம் சரியா இருந்தாக்க நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு அணுவும் அசையும், அதனுடைய இயல்பு இயக்கத்தில் இருக்கும். அப்போ இது வந்து புரியுது அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல சுவாசத்தை சீர்படுத்திக்கணும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும், தண்ணி குடிக்கிறதா இருக்கலாம், உணவு எடுத்துக்கிறதா இருக்கலாம், வேலை செய்கிறதா இருக்கலாம், ஓய்வு எடுக்கிறதா இருக்கலாம், தூங்குறதா இருக்கலாம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புனுடைய அந்த வெப்பநிலையை சீர்படுத்திக்கிற செயலாக அமையணும். அப்படி செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீண்ட கால ஆரோக்கியத்தில் பயணிப்போம். அதன் பிறகு நிரந்தர ஆரோக்கிய நிலையை நோக்கி வர முடியும். அப்படிதான் நம்மளுடைய செயல்பாடுகள் இருந்தது. இன்னைக்கு நம்ம நிறைய மாத்திட்டோம், அதை திரும்ப வந்து நினைவுபடுத்துகிறோம், அவ்வளோதான். சரி, இந்த சுவாசம் வந்துட்டு எப்படி சீர்படுத்துறது, அதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா அப்படின்னா வழிமுறை இருக்கு. அதை தினசரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஆழ்ந்த நிலையில நீங்கள் வந்து தூங்கும் போது, ஒருத்தர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவர் பக்கத்தில் இருந்து கவனிச்சு பாருங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாசம் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு வழியாக வந்து போகிறது பெரும்பாலும் இருக்காது. வாய் வழியாக நம்ம அந்த ஓடிட்டு வந்து நின்று மூச்சு வாங்கணும் இல்லையா, அப்போ ஒரு பாதையில் சுவாசம் போச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி போகும். இப்போ நமக்கு வந்து 3 நாக்கு இருக்குது. ஒன்று இப்போ நமக்கு இந்த வாயை திறந்தா தெரிகிற இந்த வெளிப்புறமாக இருக்கக்கூடிய நாக்கு. இந்த நாக்கினுடைய முடிப்பு பகுதியில் உள்புறமாக இருக்குது, அதாவது இந்த தொண்டை குழிக்கு நேர் கொஞ்சம் மேலே இருக்குது ஒரு நாக்கு. அந்த நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுங்கும் போது, முழுங்குற செயல் செய்யும் போது, அது தண்ணி குடிக்கிறதா இருக்கலாம், எச்சில் முழுங்குறதா இருக்கலாம், உணவு முழுங்குறதா இருக்கலாம், அந்த முழுங்குற செயல் செய்யும் போது இந்த சுவாச குழாயை முடிக்கும். அது அந்த வேலையை செய்யுது அந்த நாக்கு. இன்னொரு நாக்கு இருக்குது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்படி வாயை திறந்தோம்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சதை பகுதி மாதிரி தொங்கிட்டு இருக்கும் இந்த மேல் அன்னத்தில்.
அந்த நாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாக்கு பக்கத்தில் 2 துவாரங்கள் இருக்குது. அந்த துவாரத்தின் வழியாக தான் நம்ம வந்து எப்பவுமே சுவாசிக்கிறோம். ஆனாலும் நம்ம மனம் செயல்படாத நிலையில, தூக்கத்தில் மனம் இயங்குறது இல்லை, உணர்வுகள் இருக்கிறது இல்லை, அந்த நிலையில சுவாசம் வந்து தலையை நோக்கி போகும். அந்த பாதையில் அதிகமாக போகும். உணர்வு திரும்பிருச்சு அப்படின்னா வெளிப்பக்கமாக நம்ம வந்து கவனங்கள் வெளிப்பக்கமாக வர்றதுனால அந்த சுவாசம் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு வழியாக வெளிப்பக்கமாக வர ஆரம்பிக்கும். இது உண்மையா, இது தூங்குறவங்களுக்கு அப்படி போகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த குரட்டை விடுவாங்கல்ல, தூங்கும் போது குரட்டை விடுவாங்கல்ல, அவங்கள கவனிங்க, எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்துடுவாங்க. குரட்டை விடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய் கொஞ்சம் திறந்த நிலையில தான் இருக்கும். அப்போ கவனிச்சிங்கன்னா அந்த சுவாசம் இப்போ நம்ம சொல்கிற அந்த அண்ணாக்கு வழியாக தான் தூக்க நிலையில் இருக்கும்போது போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அந்த பாதையில் வந்து போகும்போது தான் அவங்களுக்கு வந்து அந்த பாதையில் ஏதாவது சளியோ அல்லது அந்த பாதையில் ஏதாவது சதை வளர்ச்சியோ ஏதாவது ஒரு அந்த பாதையில் வந்து இடைஞ்சல் தடங்கள் ஏதாவது இருந்தால் தான் அந்த சத்தம் உருவாகும், குரட்டை சத்தம். இதை நீங்கள் வந்து கவனித்து பாருங்கள். அந்த குரட்டை விடுற நபரை அப்படி தொட்டு உசுப்பி அவரை எழுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுவாசம் வந்து வெளிப்பக்கமாக வர ஆரம்பிச்சிடும், அதாவது மூக்கு வழியாக வர ஆரம்பிச்சிடும், குரட்டை சத்தம் வராது. திரும்ப தூங்கினார்னா மறுபடியும் அதே நிலைக்கு போனார்னா மறுபடியும் அந்த பாதையில் சுவாசம் வந்து பயணிக்க ஆரம்பிக்கும், திரும்பவும் குரட்டை வந்துடும். நம்ம இது வந்து குரட்டை வர்றது நல்லதுன்னு சொல்லலை, அந்த பாதையில் சுவாசம் போகுதுங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதை வந்து சொல்கிறோம். சரிங்களா? சுவாசம் வந்து தூங்கும் போது அந்த பாதையில் வந்து செல்றதுனால, அதாவது அதனுடைய இயல்பு இடத்தை நோக்கி பயணிக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்தி வந்து அதிகமாக கிடைக்குது, தெம்பு அதிகமாகுது. இதை எப்படி நம்புறது அப்படின்னா, இப்போ நமக்கு எந்தெந்த வகையெல்லாம் ஒரு உற்சாகம் கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். தண்ணி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் தெம்பாகும், சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் தெம்பாகும் இல்லையா? குளிச்சிங்கன்னா கொஞ்சம் உடம்பு வந்து உற்சாகமாக இருக்கும். ஏன்னா உடம்புனுடைய வெப்பநிலை குளிர்விக்கப்படுறதுனால. இப்போ இது எதுவுமே செய்யலைனாலும், அதாவது குளிக்கலை, முகம் கழுவலை, கை கால் கழுவலை, தண்ணி குடிக்கலை, சாப்பிடலை, இது எதுவுமே செய்யலை, ஆனால் உடம்பு ரொம்ப சோர்வாக இருந்தது, வந்து படுத்துட்டீங்க. நல்லா படுத்து ஒரு 1/4 மணி நேரம் அல்லது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா தூங்குனீங்க. தூங்கி எந்திரிக்கிறீங்க. நீங்கள் அந்த தூங்கி எந்திரிக்கும் போது உங்களுடைய உடம்பு நிலையை கவனிச்சு பாருங்க. நீங்கள் படுக்கும் போது இருந்த அதே சோர்வு இருக்கா அல்லது உற்சாகமாக இருக்கா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை உற்சாகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ இது எதையுமே எடுத்துக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தாகத்துக்கு தண்ணி குடிக்கல, பசிக்கு சாப்பிடல, குளிக்கல, எந்த வகையிலையும் நீங்கள் வேற எந்த வேலையுமே செஞ்சிக்கல, ஆனால் படுத்து எந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் கிடைக்குது அப்படின்னா அது எந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவாசம் அதனுடைய இயல்பு இடத்துக்கு போகிறதுனால தான். அப்போ நீங்கள் இந்த சுவாசத்தை வந்து முறைப்படுத்துகிற வேலையை செஞ்சுக்கிட்டீங்கன்னா, அந்த தூக்கத்தில் என்ன மாதிரி சுவாசம் நடந்துச்சோ அந்த சுவாச நிலையை நீங்கள் வந்து தூக்கம் கலைந்த நிலையில் நீங்கள் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அந்த சுவாசத்தை செயல்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அதுலேயே பெரும்பாலுமான ஆற்றல் கிடைக்க ஆரம்பிச்சிடும். கூடவே நம்மளுடைய உடம்புனுடைய வெப்பத்தை சீர்படுத்துகிற மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகளை அமைச்சிக்கும் போது விரைவாக வந்து நம்ம ஆரோக்கிய நிலையை நோக்கி போயிட முடியும். இந்த பதிவின் மூலம் நம்மளுடைய சுவாசம் அதனுடைய இயல்பு மாற்றத்தினால நம்மளுடைய இயக்கம் எந்த அளவுக்கு மாறுபடுது அப்படிங்கிறதும், இந்த பசி தாகம் உருவாகிறதும் இந்த உடம்புனுடைய வெப்பநிலை மாற்றத்தினால தான் அப்படிங்கிறதும் தெளிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். நம்மளுடைய உடம்புனுடைய ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு உறுப்பும் நம்மளுடைய ஒவ்வொரு இயக்கமும் இயல்பாக இருக்கணும்னா அதுக்கு சுவாசம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதே போல் அந்த சுவாசம் அதனுடைய இயல்பு இடத்தை நோக்கி போகுது, சில நேரத்தில் நமக்கு அது கிடைக்குது, அதனால தான் நம்ம ஓரளவுக்கு தெம்பாக இருக்கிறோம் அப்படிங்கிறதும் அது எந்த பாதைங்கிறதும் தெளிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அதை எப்படி நம்ம முறைப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய தினசரி செயல்பாடுகளில் நம்ம எந்த வகையில் அந்த வெப்பத்தை சமன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் இனி வரும் பதிவுகளில் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த புரிதலோட இன்றைய பதிவை நிறைவு செய்யலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.